அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம் எதை பத்தி பார்க்க இருக்கோம்னா, வரும் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான அபிஜித் நட்சத்திரம் வந்தாச்சு. அதுவும் இந்த நாளானது எந்த தேதியில வருது, எந்த டைமிங்ல வருது என்று பார்த்திடலாம். அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் வந்து இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு நாம் எவ்வளவு பூஜைகள் வந்து செஞ்சிருப்போம். ஆனாலும் பலன் அப்படிங்கிறது சிலருக்கு வந்து உடனடியாக நிறைவேறிடும். இன்னும் சிலருக்கு கொஞ்ச நாட்கள் இல்லைன்னா மாத கணக்கில் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட கோரிக்கைகளாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து கிடைச்சிடும். ஆனால் என்ன, கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதற்கு முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம முற்பிறவி கர்ம வினைகளின் காரணங்கள் என்றும் கூட சொல்லலாம். இருந்தாலும் கூட இந்த வழிபாட்டை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது நிச்சயமாக பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்தே தீரும். இப்படிப்பட்ட இந்த மகத்தான அபிஜித் நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த முறை வந்து ஒரு சாதாரண டைம்ல வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வரலைங்க. இந்த லாஸ்ட் மூன்று மாதங்கள்ல வந்து அபிஜித் நட்சத்திரம் வந்து வந்து சில விசேஷமான நாட்கள் எல்லாம் வந்து சேர்ந்தது போல வருகின்றது. மார்கழி மாதத்துல நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரமானது வந்தது. தை மாதத்துல நமக்கு வந்து அபிஜித் முகூர்த்த நேரத்திலேயே வந்துட்டு வந்துருச்சு. ஆனால் இப்ப மாசி மாதம் வந்து மகா சிவராத்திரி அன்று வந்திருக்கு. மாதம் மாதம் இந்த சிவராத்திரி வரும் அப்படின்னாலும் அதுவும் மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியத்தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த நாள்ல தான் நாம் அனைவரும் வந்துட்டு கண் விழித்து சிவபெருமானை நினைச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு வந்து சொல்லலாம். அந்த நாள்ல மட்டும் நாம என்ன கோரிக்கை வைத்தாலும் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் கூட டவுட் பட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு நாள்ல தான் இந்த முறை நமக்கு வந்து அபிஜித் நட்சத்திரமானது வந்து இருக்குங்க. அது எந்த டைமிங்னு பார்த்துடலாம். பிப்ரவரி பதினஞ்சு மாசி மாதம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு தொடங்கி எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு வரை வந்துட்டு நமக்கு இருக்குது. அதனால நீங்க வந்துட்டு இந்த மோஸ்ட் பவர்ஃபுல்லான இந்த பொன்னான இருபத்தி நாலு நிமிடங்களை மட்டும் நம்ம சரியான ஒரு முறையில பயன்படுத்திக்கிட்டோம்னா நாம் நினைச்சிருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வந்து நடந்தே தீரும் என்றே கூட சொல்லலாம். பேரு, புகழ், அந்தஸ்து, செல்வம் இப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுவும் நமக்கு இந்த முறை ஒரு விசேஷ இலை ஒன்று வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு தேவைப்படுகின்றது. அந்த இலையை மட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப சரியா பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு வந்து தொடங்கி எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரையும் வந்து இருக்குது. அதனால இந்த நேரத்துக்குள்ள எப்பவுமே ஒரு விசேஷமான தீபம் வந்து நம்ம ஏற்றுவோம். அது நீங்கள் இது வரைக்கும் எப்பவும் போல இரண்டு அகல் விளக்குல வந்து நெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபடுவீங்க. இத்துடன் இந்த டைம் வந்து இந்த ஒரு சில இலையை பயன்படுத்தி வழிபடுங்க. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய வில்வ இலைகள் தான். இழந்து போன தன்னுடைய செல்வங்களை மீட்பதற்காக மகாலட்சுமி தாயார் வில்வ மரமா மாறிதான் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாகவும், அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு இந்த செல்வம் எல்லாம் வந்து கிடைச்சதாகவும் என்றே கூட சொல்லலாம். அதனால இந்த வில்வ மரத்தில் உள்ள இலைகள் இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள் இல்லாட்டி கூட பரவாயில்லை, ஒரு இலை இருந்தால் கூட போதுமானது. அதை வைத்து தீபம் வந்து ஏத்துங்க. இப்ப பூஜை அறையில ஒரு பித்தளை தட்டு எடுத்துட்டு அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வில்வ இலைகளை தண்ணீர்கள்னால வந்துட்டு கழுவிட்டு அதை அந்த பித்தளை தட்டு மேல பரப்பி வைங்க. கண்டிப்பா வந்துட்டு இந்த வில்வ இலை எங்கிருந்தாலும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அன்று சிவராத்திரி அப்படிங்கிறதுனால அதனால மகா சிவராத்திரி நாள்ல வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செஞ்சதுனாலதான் சாதாரண ஒரு வேட்டையாடு நபருக்கு வந்து மறுஜென்மத்துல ராஜாவாகக்கூடிய யோகம் வந்து கிடைச்சது என்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா வில்வ இலை அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா சிவன் கோவில்களிலும் இப்ப பூக்கள் விற்கும் இடங்களிலெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதனால முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்து வந்து இந்த வில்வ இலைகளை எடுத்து தட்டுல வந்து பரப்பி வச்சுட்டு இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வந்து நல்லா கழுவிட்டு அந்த இலை மேலேயே வந்து வச்சிடுங்க. இப்ப இந்த தீபமானது கிழக்கு நோக்கியோ இல்லைன்னா வடக்கு நோக்கியோ வந்துட்டு பார்த்தவாறு வச்சிடுங்க. இப்ப இந்த முறை எல்லாமே வந்து அந்த இருபத்தி நாலு நிமிஷத்திற்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் கரெக்டா அந்த இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும் சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்வது ரொம்பவும் நல்லது. அதுவும் நம்ம பிரணவ மந்திரமான ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி என்று சொல்லலாம். இல்லைன்னா என்ன கோரிக்கை வந்துட்டு நமக்கு நிறைவேறணுமோ அதை வந்து நடந்த மாதிரி நினைச்சு சொல்லலாம். முடிஞ்சா நீங்க ஒரு டம்ளர் தண்ணீரை வந்துட்டு கையில வச்சுக்கோங்க. இப்ப என்ன ஒரு நியாயமான கோரிக்கையோ அந்த கோரிக்கையை வந்துட்டு முன்வைங்க. அதுவும் முழு பயபக்தியோடவும் நம்பிக்கையோடவும் வந்துட்டு சொன்னாலே போதும். இப்போ முன்னாடி இருந்த அந்த ஒரு டம்ளர் தண்ணீரானது நம்ம சொல்லுகின்ற கோரிக்கை மற்றும் மந்திரங்களை வந்துட்டு அப்படியே உள்வாங்கிக்குமாமா.
அதனால நாம் அதை வந்துட்டு பருகும்போது நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல சிவன் கோவிலுக்கு போற மாதிரி யோகம் வந்தா கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த அபிஜித் மந்திரம் முடிஞ்சா வந்துட்டு அந்த இருபத்தி நாலு நிமிஷம்குள்ள எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்க. அதாவது அபிஜித் ஆக மாந்தீர அபிஜித் தாம்பர நட்சத்திரனாம் நாதத்தேய ஜோதினாம் நலங்காதர பவதாரண சிவசய விஷ்ணு மேதினாம் பவதவனாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம் என்று சொல்லி ஒரே ஒரு நியாயமான கோரிக்கையை வந்துட்டு முன்வையுங்க. நிச்சயம் நமக்கு நடத்தி தருவார். இந்த பதிவானது பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.